தனது தன தனத்து தனது தன தனத்து தனது தன தனத்து தனனா. நாடு புறவு சின்ன விடிசி மன்னரனுக்கு நன்முகனைய படைத்தவன். நாடு புறவு சின்ன விடிசி மன்னரனுக்கு நன்முகனைய படைத்தவன். அவன் நம்மையெல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாக நடிப்பவன். கூடி விட்டு உயிர் போகும் போது நாம் கொண்டு போவதொன்று கிடையாது.
இந்த கூடை விட்டு உயிர் போகும் போது நாம கொண்டு போவதொன்று கிடையாது.
கோடி கோடியா செலவு பண்ணி மாடி மாடியா வீடு கட்டி வச்சிருந்தாலும், 300 ஏக்கர் நிலத்துல 90 மோட்டர் போட்டு எரிச்சாலும், கட்டு கட்டா பணத்தை அடித்து அது மேல பெட்டு போட்டு தூங்கினாலும், செத்துட்டா கூட வரப்போகுதா?
வச்சிருந்தாலும், இறைச்சாலும், தூங்கினாலும் எது வரப்போறது கிடையாது.
கூடி விட்டு உயிர் போகும் போது நாம் கொண்டு போவதொன்று கிடையாது.
இந்த கூடை விட்டு உயிர் போகும் போது நாம கொண்டு போவதொன்று கிடையாது.
கோவிந்தா கோவிந்தா என்று கோபத்திர சாவு நேரம் குற்றம் வராமல் தடுப்பவன்.
ஒரு குற்றம் வராமல் தடுப்பவன்.
நல்ல குலந்தரு செல்வந்தரும் கோத்திரம் விளங்க வரும் குலதெய்வமே கொடுப்பவன். தேடி வந்து நம்மை சேவை கொடுப்பார், நம் ஜென்ம விரோதிகளை தடுப்பார்.
தேடி வந்து நம்ம சேவை கொடுப்பான், நம்ம ஜென்ம விரோதிகளை தடுப்பான்.
நரசிங்கம்மை கட்டுணில் வந்து அங்கை பிளந்து பிதாவை செய்யன்னு கருள் கொடுத்தவன்.
அவன் செயலுக்கு அருள் கொடுத்தவன்.
அவன் சித்த சித்த ஈசன் என்று முத்தொழில் முதல்வன் என்று எசமெங்கு பேரெடுத்தவன். இதிகாசம்னு சொன்ன இரண்டு, ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம்.
இரண்டு ராமாயணம், மகாபாரதம்.
ராமாயணம் எதற்காக நடந்தது, மகாபாரதம் எதற்காக நடந்தது?
எதற்கு ஐயா?
ரெண்டுமே நம்ம வேச கட்டி ஆட்டு காலி சம்பளம் வாங்குறதுக்கு தான்.
அதுதான் ராமாயணம் பாரதம்.
அதுக்குதான் ராமாயணம் பாரதம் நடக்குதாடா.
ராமாயணம் நடந்தது ஒரு பெண்ணுக்காக.
ராமாயணம் நடந்தது ஒரு பெண்ணுக்காக.
ஆமாப்பா.
ஜெயமாலினி கதையா?
என்ன எனக்கு ஒண்ணு புரியல.
சிலுக்கு ஜெயமாலினி சினிமா காணிகள்.
அப்படின்னா அது கிடையாது. ராமாயணம் நடந்தது ஒரு பெண்ணுக்காகனா, கணவனே தெய்வம், கணவனே கற்பு, கணவனே மாங்கல்யம் என்று பத்தினி பதிவிரதையாக வாழ்ந்த சீதை அம்மனுடைய பெருமை சொன்னது ராமாயணம்.
யார் அந்த பெண்ணு? ராமாயணம்.
பெண்ணுக்காக நடந்தது ராமாயணம்.
ராமாயணம்
மகாபாரதம் எதற்காக நடந்தது தெரியுமா?
அது எதுக்கு?
மகாபாரதம் இந்த மண்ணுக்காக நடந்தது. பெண்ணுக்காக ராமாயணம், மண்ணுக்காக பாரதம் சொன்னாங்களே, பெண்ணுக்காக ராமாயணம் என்ன?
ஆமா,
மாற்றான் மனைவி ஆசைப்பட்டால் என்ன தண்டனை கிடைக்கும்?
கிடைக்கும்.
பெண்ணனுடைய பெருமையை சொன்னது ராமாயணம், மன்னனுடைய பெருமை சொன்னது மகாபாரதம்.
பங்காளிகள்.
மன்னனுடைய பெருமைனா பங்காளிக்கு பாகம் தராத ஒண்ணு மாதிரி எத்தனை பேர் ஏமாத்துறவங்கிறான்.
ஆமா,
கருப்பை மாத்தி காட்டுறவன், காணிக்கல்ல புடிங்க நாடுறவன். மண்ணை ஏமாற்றினால் அவனுக்கு என்ன தண்டனை?
கிடைக்கும்.
மன்னனுடைய பெருமையை சொன்னது மகாபாரதம்.
பாரதம்
மகாபாரதத்திலே பாண்டவரை ராஜாக்களும் துரியோதனங்கிட்ட என்ன கேட்டாங்க?
மண்ணு.
பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு,
மண்ணுடா மண்ணு,
பாண்டவர்கள் கேட்டதெல்லாம் மண்ணு, சபையில் பங்கம் போகுது என்று அழுதாள் பெண்ணு.
ஆண்டவரை கண்டதெல்லாம் மண்ணு, அவை பங்கமாக நின்றதுதான் பெண்ணு.
அன்று பத்திர படுத்த மழை வத்திரம் அளித்தங்க அந்த பாவைக்கு துகில் கொடுத்தவன்.
அந்த பாவைக்கு தூக்கி கொடுத்தவன்.
கோவில் பரந்திர ராமசாமி பாட்டு பாட பாண்டவர்க்கு பட்டாபிஷேகம் கொடுத்தவன். வணக்கம். செந்தமிழ் புலவரேனும் இந்த சிற்சபை வந்தீர் நீங்கள் எங்கள் புந்தியில் தெரிந்தவாறு நாங்கள் புகழ்ந்திடும் நாடகத்தில் எங்கள் சிந்தையில் வியப்பானாலும் அது உங்கள் செவிதனில் கியப்பானாலும் எங்கள் மேல் நிந்தனை கூறிடாமல் நின்னையும் பொருத்தி ஆள்வீர்.
ம். நீங்கள் நாடகத்தில் கேட்பானாலும் ஹாலு.
மாதா பிதா குரு தெய்வமாக அமர்ந்தருளிய அதோ நமது விழுப்புரம் மாவட்டம் அதோ வெள்ளாழம்பட்டு சேத்திரத்திலே பிறந்து புகழோடு வாழ்ந்து மறைந்த மாமேதை அமரர் உயர் திருவாளர் அது திருவாளர் அன்பு அவர்கள் ஜாலோக ஜாமீப ஜாரூப ஜாபச்ச நான்காவது சொர்க்கம் சேர வேண்டும் என்று அவருடைய வாழ்க்கை துணைவியார், அது அவருடைய பிள்ளைகள், அவருடைய பெற்ற பிள்ளை, பேர பிள்ளைகள், அவருடைய அங்கும் பங்காளிகள், கிராம பொதுமக்கள் அனைவருமாக சேர்ந்து ஐயா அன்பு அவர்கள்
ஆ ஆ ஆ ஆ ம் ஆஹா ம் ம் ஆ ஆஹா ஆ ம்
நான்காவது சொர்க்கம் சேர்வதற்காக வேண்டி இன்று மோட்ச விளக்கு தெருக்கூத்து.
ஆ நாடகம்.
ஆமா, இந்த மோட்ச விளக்கு தெருக்கூத்து நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அத்தனை விதமான அன்பு உள்ளங்களையும் எங்களது அங்காளம்மன் நாடக சபா மன்றத்தின் சார்பாக வணங்கி மகிழ்கிறோம்.
ஆஹா ஆ ஆ வணக்கம்.
அதோ காலம் சென்ற அன்பு அவர்கள் இருக்காரே, வீடு வரை உறவு வரும்.
ஆமா.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் வேறு புகழோடு வாழ்ந்து, அதாவது பெரியவங்க பழமொழி.